இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல், ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம shop. Friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு டைம் நான் புதுசாக வர கஸ்டமருக்காக நம்ம எப்படி சொல்லிக்கிறேன், Lucky Silk தான் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காந்துக்கு டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 2 வீடியோ அப்லோட் பண்ணுவோம். காலையில் ஒரு 10:30 11 மணிக்கு, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு அந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எங்கடா ஆஃபர் சாரி கிடைக்காதுன்னு சொல்லி தேடி தேடி உங்களுக்காக அலைஞ்சு கண்டிப்பாக நான் ஆஃபர் போடுவேன். கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து நாட்டு இந்த ஐட்டம் எதுவுமே வந்து சுமாரான குவாலிட்டி எதுவுமே இருக்காது. எல்லாமே இம்போர்ட்டடும் பிராண்டடும் அந்த மட்டும் தான் மேக்ஸிமம் நம்ம கொடுப்போம். எல்லா சாரீஸும் பொறுத்து எல்லாமே ரொம்ப நல்ல குவாலிட்டி தான் கையில் கொடுப்போம். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சரி, டிசைனும் சரி, எல்லாமே அப்டேட், என்ன அப்டேட் வந்தது டிசைன் வருது அதுதான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அப்டேட் தீபாவளிக்கு வர டிசைன் முதற்கொண்டு இப்போ நம்ம பயங்கரமாக ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். மற்ற ஷாப் மாதிரி ஆடி மாதம் ஒரு ரேட் டவுன் பண்ணுறது, மற்ற மாதம் நார்மல் ரேட் அப்படி கிடையாது. நமக்கு 12 மாதமும் உங்களுக்கு ஆஃபர் தான். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு நீங்கள் வியாபாரம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 1000 ரூபாய்க்கெல்லாம் 1500 2000 ரூபாய்க்கு எவ்வளோக்கு வேணால் எடுங்க, உங்களுக்கு நான் ரேட் போட்டு தரேன். ஆனால் கரெக்டாக நேர்மையாக கரெக்டாக சொல்லிடுங்க வியாபாரத்தை எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தனியாக ரேட் போட்டு தரேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 2 டேஸ் முன்னாடி போட்டிருந்தேன் அந்த ஆஃபர் சாரி, என்னென்னு சாரி, அப்புறம் சில்க் சாரி டைப் இதெல்லாமே போட்டிருந்தேன். வெறும் ஜஸ்ட் 395 போட்டிருந்தேன். அது நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டே இருக்கிறாங்க. ஃபோன் மேலே ஃபோனு, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எக்கச்சக்கமான பேர் எனக்கு போடுங்க, நான் அந்த சாரி எனக்கு நான் அப்டேட் பண்ணுறது இது பண்ணுறதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் புக்கிங் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு அது போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் இன்றைக்கி அந்த அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக அன்றைக்கி வாங்கணும், கண்டிப்பாக விட்டுருங்க. இன்றைக்கி உள்ளவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். இது ஒரு சிங்கிள் பீஸ். இது அன்றைக்கி நம்ம போடாத சாரீ சிங்கிள் பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி வந்து ஃபுல்லாமே பர்பிள் கலரு, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்துடும். இது ஒரு நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சாரீ தான். இது ஒரு ஒரிஜினல் பிரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 750 வரும். இப்போ ஜஸ்ட் வந்து 395 இந்த ரேஞ்ச் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனு, செல்ஃப்னா கொஞ்சம் தான் கான்ட்ராஸ்ட் வரும். இது பாருங்க, லைட்டாக கான்ட்ராஸ்ட் டைப்பில் வரும். இது ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 395. நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்காவது சில்க் சாரி கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து கொஞ்சம் நல்லவே குவாலிட்டி. இது சும்மா நார்மல் குவாலிட்டி கிடையாது, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதிலே பாருங்கள், ஒரு 4 பீஸ் மட்டும் தான் இப்போதைக்கு கையில் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட்லேயே உங்களுக்கு செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் ஒரே கலரு காமிச்சிடறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்கும், வித்தியாசமான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நல்லா வாஷபிள் கூட பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதிலே பாருங்கள், இது ஒரு கான்ட்ராஸ்ட் டைப். இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது பாருங்க. மாதிரி ஃபோன் எடுத்து பேசுனீங்களா? ஒரு
அவருதான் ஆரோக்கியசாமியா? அருள்மொழியா?
இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ.
வேண்டாம் வேண்டாம், அதை நான் போட்டு.
இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உள்ளது. இது ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். நீங்கள் 2 பீஸ் இல்லை 3 பீஸ் எடுக்கிறது ஷிப்பிங் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் போட்டு தரேன். 3 பீஸ்க்கு மேலே போச்சுனால் கண்டிப்பாக ஷிப்பிங் 80 ரூபா வரும். அது உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். நான் போடுறது எல்லாமே ஆஃபர், எனக்கு ப்ராஃபிட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு ஷிப்பிங் வாங்குறேன். அது ஒரு பீஸ்க்கு வாங்கல, 3 பீஸ் வரையும் உங்களுக்கு ஷிப்பிங் 60 ரூபா தான் வாங்குறேன், 50 ரூபா தான் வாங்குறேன். அதுக்கு மேலே போனால் மட்டும் தான் 20 ரூபா 25 ரூபா ஜாஸ்தியாகும். வெயிட் பிரகாரம் உங்களுக்கு ரேட் அதிகமாகும், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். பியூர் லினனில் டசல்ஸோட ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் காமிக்கிறேன். செம குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆன்டிக் ஜரி போட்டு ஒரு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி மாடல் தான் வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஜஸ்ட் 395க்கு உங்களுக்கு பியூர் லினன் வந்து உங்களுக்கு சில்க் ஸ்டைல் டைப்பில் உள்ள லினன் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது ஒரிஜினல் பீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 850 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 ரூபா போட்டு தரேன். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கலர் இருக்குது. அந்த கலர் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது பாருங்கள், சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஜஸ்ட் 395மா, சான்ஸே இல்லை 395 ரூபாய்க்கு. இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு பாருங்க.
இப்போ என்னெல்லாம் ஆஃபர் வந்திருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு லைன் பை லைனாக உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம ஷாப்பு விசிட் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த ஆஃபரே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இங்கே பாருங்கள், அதிலே பாருங்கள் தேன் கலரு. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் 395 ரூபாய் டசல்ஸோட பியூர் லினனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆன்டிக் ஜரி மிக்சிங்கில் நல்ல பார்டர், பிக் பார்டரில் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டான ஒரு குவாலிட்டி. இங்கே பாருங்கள், இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆன்டிக் ஜரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். அன்னைக்கு வெயிட் விட்டுட்டீங்க, இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் 395க்கு. இது அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதே பேட்டர்ன் தான். இது மடி மட்டும் உங்களுக்கு மாறி இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. குவாலிட்டி வந்து அப்படி நான் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சாஃப்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்தா இந்த மடமடப்பு இருக்காது, வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. இதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டனால உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானி, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் இதில் வந்துடும். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் எல்லாமே போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது அதுலேயே வந்து பாருங்க, லினன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன், சின்ன மடி மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது டசல்ஸோட இருக்கிறது. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பேரட் கிரீனில் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. சூப்பரான டிசைன் பாருங்க. பேரட் கிரீன் வித் ஒரு பிங்க் கலரில் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 695 இந்த ரேஞ்ச். சாரி, நார்மலாக விற்கிற ரேட்டு நான் சொல்கிறேன். 395 இந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்க, இது ஒரு கலரு. இது வந்து சில்வரு. இப்போ சில்வர் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்காக சில்வர் போட்டிருக்கோம். பாருங்க முந்தானி காமிச்சிடறேன் பாருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. இந்த இது பல்லு, இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்கும். மேலே ஆன்டிக் ஜரி, சில்வரு, என்ன பொட்டிக் ஸ்டைல் இருக்கோ அது சேம் பேட்டர்ன் தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். பிக்கப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே சில்வரு ஒரு கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் கொடுத்துருக்காங்க. சில்வரில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெஹந்தி கலரில் ஒரு பிங்க் கலரில் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது ஜஸ்ட் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 தான் கொடுத்துட்ருக்கேன். இது ஒன்று பாருங்கள், அதுலேயே லினன் பாருங்கள். இது ஒரு பேட்டர்னு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு. இது உங்களுக்கு ரேட்டு 395 தான். இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் டைப்பில் தான் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். 395 ரூபாய்க்கு எப்போ அவங்க கொடுக்க முடியுது அப்படின்னு. ஏன்னா எல்லாமே நான் வந்து பார்ட்டி வேர் தான் கொடுக்குறேன். நார்மல் சாரி எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்ட்டி வேர் சாரி தான் இது எல்லாமே. அதனால் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இவ்வளோ சீப்பாக கொடுத்தோம், அதில் எந்த டேமேஜ் அழுக்கு எதுவுமே இருக்காது. அதுதான் உங்களோட ஸ்பெஷல், எங்களோட ஸ்பெஷலே அதுதான். இந்த இது பாருங்கம்மா, கோரா மஸ்லின். இந்தாங்க கோரா மஸ்லின். இன்னி வரை நீங்கள் வாங்குறீங்க வெளியே சில்வர் கிடைக்காது, ஒன்லி காப்பர் அந்த மாதிரி தான் கொடுக்குவாங்க. இது பாருங்க, கோரா மஸ்லின் எவ்வளோ கொடுக்குற ரேட்டு 395 தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ப்ளவுஸோட இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ஒரு பாருங்க. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு வெறும் ஜஸ்ட் 395 தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
என் கடையில் நிற்கவே இடம் இல்லை.
இது வந்து
நாங்கள் எங்கே தேவத்தில் வாங்குறது?
பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. மெரூன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லுக் பாருங்க, லுக் வைஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாக மெரூனு, சில்வர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான்.
யாரும் போக முடியாது.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி டிஸ்கவுண்ட் சொல்ல முடியாது, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டே சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் 395 தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஆகஸ்ட் 15 வரை மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஆகஸ்ட் 15க்கு மேலே கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்காது. அதை உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். சுதந்திர தினம் அன்னைக்கோட இந்த ஆஃபர் முடிய போகுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 395 தான் வரும். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுப்போம். ஆனால் ஆகஸ்ட் 15க்கு மேலே கண்டிப்பாக இது வந்து கிடைக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அதுக்குள்ளேயே ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறா இருந்தாலும் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 395 தான் வித் ப்ளவுஸோட. இப்பவும் திருப்பி சொல்கிறேன், இதில் வந்து எந்த டேமேஜ் எந்த அழுக்கு இருந்தாலும் உடனே இதுதான் வாபஸ் தான் உங்களுக்கு. மற்ற ஷாப் மாதிரி ஆடி மாதம் வந்து ரிட்டர்ன் வாங்க மாட்டேன், அந்த இதில் எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. எல்லாமே பக்காவான ஒரு குவாலிட்டி தான் இருக்கும்.
பிரசன்னா பிளவுஸ்
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. தேவத்துறான அவங்க ஃபிரோஸ் போயிட்டு வாங்க சொல்லுங்க.
சொல்லியிருக்கேன். பிரசன்னா தேவத்ரா
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. அப்படி அரை மணி நேரம் ஆகும், அதுதான் கேட்டேன். இந்த இங்கே பாருங்கள், இது ஒன்று பாருங்கள். இது ஒரு சூப்பரான பர்பிள் கலரு. இது ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ், ப்ளவுஸ், பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
எடுக்கும் 7.
அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஏற்கனவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நிறைய பேர் வந்து எனக்கு சோல்ட் அவுட் இல்லை, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், நிறைய பேர்.
அவங்களுக்காக தான் திருப்பி திருப்பி இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, அழகான ஒரு காப்பரில் ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
செல்வம் ஏதோ
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீ ஒரு சில்வர் மட்டும் பெப்சி ப்ளூவில் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது பாருங்க, பெப்சி ப்ளூ கலரில் இருக்குது சில்வர். அடுத்து மயில் கலரில் ஒன்று சில்வர் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, பியூர் சில்வரு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த இது எழுதிருமா நீ அட்ரஸ்ஸு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, க்ரீன் கலருக்கு ஒரு மெரூன் கலரில் வந்துடும். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
அது
எல்லாமே கிராண்ட் சாரி தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஓட முடிய போகுது. அதனால் தெரிஞ்சுக்காங்க, ஆகஸ்ட் 15ஓட முடிஞ்சிடும். நான் இது ஒரு டிசைனர் சாரியில் ஃபுல் டிஷ்யூ பிளைனில் ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி பிட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். இந்தா இது ஒன்று பாருங்கள், சாண்டலில் இந்தா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து jacquard, all self jacquard 1100 வித்தது. இது 395 தான் போட்டு தரேன். இது பாருங்க, அடுத்தது பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. நம்மளோட கலெக்ஷன்ஸ் யாரும் கொடுக்க முடியாது. இந்த இது பாருங்க, இதுவும் ஆல் செல்ஃப் தான். இது ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். சாண்டல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு 4 பீஸ் சாண்டல் இருந்துச்சு, அதனால போட்டிருக்கேன். இந்த இது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரியில் போட்டிருக்கேன். இது 695 ரூபா தான் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க.
காலையில இல்லையா?
சூப்பரான ஒரு காப்பரில் ஒரு லைட் கிரே கலரு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். இது ஜஸ்ட் 395 தான்.
இருக்குமா tissue already 2 days before போட்டிருந்தேன். அந்த மாதிரி டிஷ்யூ சார் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ கையில் வந்து என் கையில் ப்ளூ கலர் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இது ஒரு கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. இது வேணால் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது மணிப்பூரி டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கிராண்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா இது 395 தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிங்கிள், அடுத்த ஒரே பீஸ் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். இதை ரங்காசாரி காட்டன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் உள்ளது. பியூர் ஹேண்ட்லூம் காட்டனு, ஃபுல்லாமே ஜரி டைப்பில் உள்ள சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ஜஸ்ட் 395 தான். இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்க, இது ஒரு மூணு பீஸ் இருக்குது, அதையும் போட்டுறேன். இதில் எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்க, இது 395 தான். இது ஃபுல்லாமே பியூர் ஹேண்ட்லூம் காட்டனுமா, ஃபுல்லாமே வீவிங் தான். எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி அந்த மாதிரி இருக்காது, ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான். இந்தா இது பாருங்க, இது ஜஸ்ட் 395 தான். எல்லாமே 395. மூணு சேரீ எடுக்கிற வரையும் உங்களுக்கு செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 50 ருபீஸ் தான் உங்களுக்கு ஷிப்பிங் வரும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே. இது ஜஸ்ட் 395 தான். இது எல்லாமே உங்களுக்கு நான் 390 சேரீ பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பரான கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா சட்னி கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். ஃபுல்லாமே காப்பரில் ஒரு அழகான சட்னி கலர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்தானி டசல்ஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக 390 ரூபா கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன். இது ஆகஸ்ட் 15 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. அதனால் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ண போய் மறுபடியும் திருப்பி என்கிட்ட கேட்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு சோல்ட் அவுட் ஆயிரும் ஆகஸ்ட் 15ஓட. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேறு டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு புது டிசைன் ஒன்று காத்துட்டு இருக்கு நாளைக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன் போட்டு முடிச்சா நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.